Star Movies presents Thiagarajan இயக்கத்தில் பிரசாந்த் நடிப்பில் அந்தகன் வெற்றி நடை போடுகிறது.
The Chennai Silks Aadi sale தூத்துக்குடியில் ஜூலை பன்னிரண்டு முதல் கோலாகல ஆரம்பம்.
மதிமுகவினுடைய இலக்கு அப்படிங்கிறது திமுகவோட தொடர்ந்து கூட்டணி வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழலுக்கு வந்து தள்ளப்பட்டுருச்சா?
தமிழ்நாட்டிற்கு ஒரு மிகப்பெரிய ஆபத்து மதவாத சக்திகளால் உருவாகி கொண்டு வருகிறது. எனவே இந்த காலகட்டத்தில் நாம் பிரிந்திருப்பதை காட்டிலும் இணைந்து எதிர்த்து நின்று போராடுவதுதான் சரியாக இருக்கும் என்பதுதான் மறுமலர்ச்சி திமுகவுடைய நோக்கம்.
seeman அவர்கள் அந்த tamil desiyam குறித்து தொடர்ந்து பேசிட்டே இருக்கார். நீங்க ஆரம்பத்துல சொன்னது மாதிரி tamil தேசியம்ங்கிறது ஒரு காணாமல் போன ஒரு கொள்கையாக மாறிட்டு வருதா கொஞ்சம் கொஞ்சம்?
இல்ல, tamil desiyam என்பதை அவர் புரிதல் இல்லாமல் இருக்கிறார். அப்போ நீங்க tamil தேசியத்தை மட்டுமே பேசி நீங்க வெற்றி பெற முடியாது என்பது கால ஓட்டத்தில் நிறைய ஆளுமைகள் இந்த மண்ணில் உருவாகி இருக்காங்க. ஐயா சீபாதித்தனாருக்கு நிகரான ஒரு தலைவன் வந்திருக்கவே முடியாது. இவங்க திராவிடம் இல்லாத tamilnadu என்று சொல்லுகின்ற போது அங்கேதான் ஒரு ஐயம் ஏற்படுகிறது. பாஜக கழகம் இல்லாத tamilnadu என்று சொல்லுகிறது, இவர் திராவிடம் இல்லாத tamilnadu என்று சொல்லுகிறார்கள். அப்போ இவர்கள் இருவருமே ஏ டீம் பி டீம் கரம் கோர்த்து செயல்படுகிறார் என்பது அவங்க மூலியமாக இது வெளிப்படுகிறது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்த வரைக்கும் seeman, vijay, annamalai இவங்க மூன்று பேருமே வந்து திமுக கூட்டணி கட்சிக்கு ஒரு பயங்கர ஒரு நெருக்கடியை கொடுத்துருவாங்களோ அப்படிங்கிற ஒரு பார்வையும் வைக்கிறாங்க.
இவங்க மூணு பேரும் ஒன்னா சேர்ந்தாவே எங்களோட வெற்றிகள் ரொம்ப எளிதாக வந்துடும்.
இப்போ மதிமுக சார்பாக பதினாலாம் தேதி ஒரு ஆர்ப்பாட்டம். அந்த ஆர்ப்பாட்டத்துக்கான தேவை ஏன் எழுந்திருக்குன்னு நினைக்கிறீங்க?
பட்ஜெட் கூட்டத்தொடர் அது வந்து ஒட்டுமொத்தமாக tamilnadu புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது.
தமிழ்நாட்டில் வந்து கள்ளச்சாரம் அதிகமாயிருச்சு, போதைப் பொருள் அதிகமாயிருச்சு, சட்ட ஒழுங்கு சரியில்லை அப்படின்னு சொல்லி எதிர்கட்சி தலைவர் edappadi palanisamy அவர் ஒரு பக்கம் போராட்டம் நடத்துறார். இதை பத்தியெல்லாம் வந்து மதிமுக பேசாதா?
அதிமுக ஆட்சியில் வந்து படுகொலைகளே நடக்கவில்லையா?
ஒரு மாநில தலைவர் armstrong வந்து கொலை செய்யப்படுறார், அது திமுக ஆட்சியில தான் நடக்குது.
நான் அவர் வந்து தனிப்பட்ட முறையில் நான் நன்கு அறிந்தவன். ஆனால் அந்த படுகொலை வந்து இந்த அரசியல் ரீதியாக செய்யப்பட்டது என்பதை கடந்து அவங்களுடைய தனிப்பட்ட காரணங்களும் நிறையவே இருக்கிறது என்பது இன்வெஸ்டிகேஷன் நம்மளால் புரிந்து கொள்ள முடிகிறது.
ibc Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் mallai sathya அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
ரொம்ப மகிழ்ச்சி ibc தமிழ்ல உங்களை சந்திப்பதில்.
ibc தமிழில் சந்திப்பது நானும் ரொம்ப கூடுதல் மகிழ்ச்சி. அதை ரொம்ப நாள் வரணும்னு நினச்சிட்டு இருந்தோம். இன்னைக்கு அதுக்கு அந்த கனவு இன்னைக்கு நிறைவேறி இருக்கிறது.
நிச்சயமா சார். அதே மாதிரி இப்போ மதிமுகவினுடைய பொதுக்குழு கூட்டம் அண்மையில நடைபெற்றது. vaiko அவர்களுடைய பேச்சு எல்லா விஷயங்களும் நாங்கள் செய்திகள் வாயிலாக நாங்கள் கேள்விப்பட்டோம். மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் அடுத்த கட்டத்துக்கு எப்படி நகரப்போகுது வரக்கூடிய ஆண்டுகள்ல?
முப்பது ஆண்டு கால இடர் மிகுந்த லட்சிய பயணத்திலிருந்து மறுமலர்ச்சி திமுக முப்பத்தி ஒன்றாம் ஆண்டில் காலெடுத்து வைக்கிறது.
ஒரு அரசியல் கட்சி நடத்துவது என்பது எளிதான காரியம் அல்ல. எவ்வளோ பெரிய ஜாம்பவான்கள், எவ்வளோ பெரிய அறிவு ஆளுமைகள் எல்லாம் இந்த நாட்டில் அரசியல் கட்சி துவங்கி அவர்களால் தொடர்ந்து நடத்த முடியாத சூழல் ஏற்பட்டதை காலம் பதிவு செய்து வைத்திருக்கிறது. எடுத்துக்காட்டாக சொல்லப்போனால் சக்கரவர்த்தி ராஜகோபாலாச்சாரியார், அவர் வந்து தேசபிதா மகாத்மா காந்தியுடன் சம்பந்த உறவு கொண்டவர். அவர் உருவாக்கிய கட்சியின் பெயர் சுதந்திரா கட்சி. இந்தியா முழுவதும் அவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், ஏன் தமிழ்நாட்டில் சட்டமன்ற உறுப்பினர்களெல்லாம் கூட இருந்தார்கள். ஆனால் அவர் காலத்திலேயே அந்த இயக்கம் காணாமல் கரைந்து போனது. அதே போன்றுதான் உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்று வாழ்ந்து மறைந்த தமிழர் தந்தை ஐயா சி ஆதித்தனார் உருவாக்கிய இயக்கம் naam tamilar கட்சி. கடைசியாக திராவிட முன்னேற்ற கழகத்தில் தன்னுடைய இயக்கத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு அறுபத்தி ஏழுகளில் இணைத்து naam tamilar மூலமாக நான் கண்ட கனவுகளை திமுகவில் நான் காண்பேன் என்று, வெற்றி பெறுவேன் என்று ஐயா அவர்கள் சொன்னார்கள். அடுத்ததாக தந்தை பெரியார் வீட்டு பிள்ளை, த சில்வர் டங் ஆரேட்டர் என்று சொல்லப்பட்ட ஈவி கே சம்பத் அவர்கள் உருவாக்கிய இயக்கம் வந்து தமிழ் தேசிய இயக்கம். சோகமான முடிவு என்னவென்றால், தமிழ் தேசிய இயக்கம் வெறும் நான்கு ஆண்டுகள் தான் அற்பாயுளோடு தமிழ் தேசியம் வந்து இந்திய தேசியத்தில் கரைந்து Congress ஓடு கரைந்து காணாமல் போனது. ஒரே ஒரு பாடல் தான் கண்ணதாசன் எழுதினார், அந்த சிவகாமி மகனிடம் செய்தி சொல்லுங்கள், இணையும் நாள் பார்க்க சொல்லுங்கள் என்று. சிவகாமி மகன் வந்து கர்ம வீரர் காமராஜருடைய தாயாருடைய பெயர். அது ஒரு தூது விட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் அந்த இயக்கம் கரைந்து காணாமல் போனது. உலகத்தில் அவருக்கு நிகரான நடிகர் இல்லை என்று சொல்லப்படுகின்ற நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் தமிழக முன்னேற்ற முன்னணியை உருவாக்கினார். எதிர்காலத்தில் கட்சி துவங்க இருக்கின்ற நடிகர்களுக்கு என்னுடைய வாழ்க்கை பாடத்தை பாடமாக எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொல்லி அவரும் அந்த இயக்கத்தை அவர் காலத்திலேயே முடித்து வைத்தார். ஒரு இயக்கம் துவங்க வேண்டும் என்று சொன்னால் அந்த மண் சார்ந்து, அந்த நாட்டுடைய ஜீவாதார உரிமைகள் குறித்து, அந்த நிலம் சார்ந்த நிகழ்வுகளை, அந்த மக்களுடைய அடிப்படை தேவைகளை கருத்தில் கொள்ள வேண்டும். அதுதான் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம். சர்பிட்டி தியாகராயர், டி எம் நாயர், நடேசனார், தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா காட்டிய அந்த வழியில் சமூக நீதி களத்தில், வகுப்புரிமை விகிதாச்சாரத்தில், சுயமரியாதை இயக்கத்தோடு இந்த இயக்கம் நடைபெறுகின்ற காரணத்தினால்தான் இந்த இயக்கம் முப்பது ஆண்டுகள் தலைவர் வைகோடைய தலைமையில் பீடு நடை போட்டுக் கொண்டிருக்கிறது. முப்பத்தொன்னாம் ஆண்டில் மறுமலர்ச்சி திமுக காலடியை வைத்து வைத்திருக்கிறது. நம்பிக்கையோடு நாங்கள் நிற்கின்றோம். தலைவர் vaiko என்கின்ற அந்த மகத்தான ஆளுமை தமிழ்நாட்டுக்கு செய்திருக்கின்ற, போராடி இருக்கின்ற பல நற்காரியங்கள் இந்த இயக்கத்திற்கு ஒரு ஒரு வெற்றி சமொழி தந்தே தீரும் என்ற நிலையில் நாங்கள் இருக்கிறோம். அப்படியே இல்லை என்று சொன்னால் கூட மோசஸ் ஆசீர்வதிக்க இந்த பிராமிஸ் லேண்ட் என்று சொல்லப்பட்ட அந்த அந்த இடத்துக்கு அவர் செல்லாமல் போக முடியாமல் போனாலும் அடுத்த இடத்திற்கு மற்றவரை அந்த கொண்டு சேர்த்த பெருமை வரலாற்றில் இருக்கிறது. அதை தான் அமெரிக்காவை சேர்ந்த மார்ட்டின் லூதர் கிங்கும் சொன்னார். I have a dream, nineteen sixty three is not end, it is beginning அப்படின்னு சொன்னார்.
அந்த ஆசீர்வதிக்கப்பட்ட பூமிக்கு கருப்பர்கள் நாம் செல்லாமல் போனாலும் நிச்சயம் நாம் செல்வோம் என்ற அந்த கனவு. அதை போன்றுதான் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் தோற்கப்பட்டதுடைய காலங்கள், நோக்கங்கள் இன்னும் பசுமையாக எங்களுடைய இதயத்தில் இருக்கிறது. அதை நோக்கி வெற்றி பெறுகின்ற களத்தில் நாங்கள் எல்லாம் முழுமையாக எங்களை அர்ப்பணித்துக் கொண்டு கடமையாற்றி கொண்டிருக்கோம்.
அதான் வரலாறு ரீதியா மதிமுக எப்படி டிராவல் ஆயிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயங்கள் குறித்து சொன்னீங்க. மதிமுகவினுடைய இலக்கு அப்படிங்கிறது இப்போ திமுகவோட தொடர்ந்து கூட்டணி வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழலுக்கு வந்து தள்ளப்பட்டுருச்சா?
தொடர்ந்து என்பதனை கட கடந்து நான் துவக்க சொன்னபோல் தமிழ்நாட்டுடைய ஜீவாதார உரிமைகள், இந்த மண் சார்ந்த நிகழ்வுகள் அப்படின்னு பார்க்க போனால் தமிழ்நாட்டிற்கு ஒரு மிகப்பெரிய ஆபத்து மதவாத சக்திகளால் உருவாகி கொண்டு வருகிறது. சனாதன சக்தி இந்த மண்ணில் புகுந்து விடுகிறது. எதை நாம் வைத்து விகிதாச்சார அடிப்படையில் சமூக நீதி களத்தில் சுயமரியாதை களத்தில் நாம் கட்டமைத்தோமோ அதற்கு இப்பொழுது பங்கம் ஏற்பட்டிருக்கிறது. எனவே இந்த காலகட்டத்தில் நாம் பிரிந்து இருப்பதை காட்டிலும் இணைந்து எதிர்த்து நின்று போராடுவதுதான் சரியாக இருக்கும் என்பதுதான் மறுமலர்ச்சி திமுகவுடைய நோக்கம். அந்த களத்தில் தலைவர் vaiko அவர்கள் மறு திராவிட முன்னேற்றத்துடன் இணைந்து களமாடி கொண்டு வருகின்றோம். காலம் அதை தீர்மானிக்கும்.
வருங்காலத்துல வந்து பாத்தீங்கன்னா vijay அரசியலுக்கு வரேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதே மாதிரி seeman உம் vijay உம் சேர போறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. திமுக ஆல்ரெடி வந்து ஒரு வலிமையான கூட்டணியோட தொடர்ந்து வந்து வெற்றிகளை சந்திக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் எதிர்கொள்றதுக்கு திமுக கூட்டணியாவும் சரி, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் எந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்?
புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் உருவாக்கிய இயக்கம், நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் உருவாக்கிய இயக்கம், டி ராஜேந்தர் எண்ணில் பாதின் கலைஞர் வர்ணிச்சவர் வந்து டி ராஜேந்தர். எம்ஜிஆர் வந்து தன்னுடைய அற கலையுலக வாரிசுன்னு பாக்கியராஜ் தான் அறிவிச்சார். எத்தனையோ நடிகர்கள் இந்த மண்ணில் வந்துட்டாங்க, இருந்தாங்க, போனாங்க, அவ்வளவுதான். ஆனால் அது மட்டுமே ஒரு காரணமாக ஒரு இயக்கம் நடத்துவதற்கு தகுதி என்று இருக்க முடியாது. தமிழ்நாட்டுடைய உரிமைகள், tamilnadu இந்த திராவிட மண் குறித்த சிந்தனை ஓட்டங்கள் இல்லாமல் எவரும் வெற்றி பெற முடியாது. எனவேதான் நூற்றாண்டு கால திராவிட இயக்கத்துடைய நெடிய பயணத்தில் திமுக நிற்கிறது, மறுமலர்ச்சி திமுக அந்த பயணத்தை தொடர்கிறது என்று சொன்னால், இதை குறித்து யார் சிந்திக்கிறார்களோ அவர்கள்தான் இந்த மண்ணில் வெற்றி பெற முடியும் என்பதற்கு இவையெல்லாம் சான்றுகளாக இருக்கு.
seeman அவர்கள் அந்த tamil desiyam குறித்து தொடர்ந்து பேசிட்டே இருக்கார். நீங்க ஆரம்பத்துல சொன்னது மாதிரி tamil தேசியம்ங்கிறது ஒரு காணாமல் போன ஒரு கொள்கையாக மாறிட்டு வருதா கொஞ்சம் கொஞ்சமா?
இல்லை, tamil desiyam என்பதை அவர் புரிதல் இல்லாமல் இருக்கிறார். திராவிட தேசியம்தான் tamil தேசியமாக இருக்கிறது. ஒன்றை நாம் மறந்துவிடக்கூடாது. tamilnadu வந்து ஒரு காலகட்டத்தில் சென்னை ராஜதானியில் சென்னை ராஜ சென்னை ராஜதானியில் இருக்கின்ற போது, மெட்ராஸ் ஸ்டேட்டில் இருக்கும்போது இந்த மண்ணில் வந்து நம்ம ஒரிசா வரையில் நம்முடைய நிலப்பரப்பு இருந்தது. பெங்களூர் நம்மக்கிட்ட இருந்து, சித்தூர் நம்மக்கிட்ட, திருப்பதி நம்மக்கிட்ட எல்லாம் இருந்தது. திருவனந்தபுரம் வரையிலும் தமிழ்நாட்டுடைய எல்லைப்பரப்பில் இருக்கிறது. மொழிவாரி மாநிலம் பிரிக்கப்பட்ட போது அவரவர்கள் மாநிலத்தில் அவரவர்கள் இயக்கங்கள் கட்டமைத்து சூழல் உருவாகிறது. ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் ஏறக்குறைய ஒரு கோடிக்கு மேற்பட்ட தெலுங்கு மொழி பேசுகின்ற மக்கள் இருக்கிறார்கள். ஐம்பது லட்சம் மலையாள மொழி பேசுகின்றவர்கள் இருக்கிறார்கள். ஏறக்குறைய இருபத்தஞ்சு முப்பது லட்சம் கன்னட மொழி பேசுகின்ற மக்கள் இருக்கிறார்கள். இந்தி மொழி பேசுகின்ற இப்போது கூடுதலாக இந்த மண்ணில் வந்து கொண்டிருக்கின்ற இந்த காலகட்டத்தில் இவர்களெல்லாம் நிராகரித்து விட்டு நீங்கள் அரசியல் செய்துவிட முடியாது.
அரசியல் என்பது எண்ணிக்கையில் தான் கணக்கை நீங்கள் ஒப்பு ஒப்பிட்டு பார்க்கணும். எண்ணிக்கை உன்னுடைய உன்னுடைய எண்ணிக்கை என்னன்னா ஒவ்வொரு வாக்குகளும் அக்கௌண்டபிளா இருக்கணும். அப்போ நீங்க தமிழ் தேசியத்தை மட்டுமே பேசி நீங்க வெற்றி பெற முடியாது என்பது கால ஓட்டத்தில் நிறைய ஆளுமைகள் இந்த மண்ணில் உருவாகி இருக்காங்க. ஐயா சீபாதித்தனாருக்கு நிகரான ஒரு தலைவன் வந்திருக்கவே முடியாது. ஐம்பத்தி ஏழுன்னு நான் நினைக்கிறேன். அப்பொழுது மட்டும் அப்பொழுது இருந்த பிரகாசம் என்ற ஆளுநர் மட்டும் உறுதியாக இருந்திருப்பாரானால் அல்லது சரியாக இருந்திருப்பாரானால் போட்டியிட்ட தொகுதிகளில் congress தனி பெரும்பான்மையோடு பெற்றிருந்தாலும் கூட்டணியின் வகையில் congress விட கூடுதலாக இருபத்தி ரெண்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் நூத்தி அறுபத்தி ஏழு சட்டமன்ற உறுப்பினரை வைத்துக் கொண்டு கூட்டணியோடு அமைச்சரவை அமைப்பதற்கு சென்ற போது நீங்கள் உருவாக்கிறது ஒரு கூட்டணி, தனி கட்சி அல்ல, congress தான் தனி கட்சி, அவங்க தான் ஆட்சி அமைப்புன்னு சொல்லி சொன்னாங்க. அதே போன்றுதான் பல ஆளுமைகள் தமிழ் தேசியத்தில் வந்து நின்றார்கள். தமிழ் தேசியம் என்பது திராவிட தேசியத்திற்கு எதிரான செய்தி அல்ல. அதில் முரண்படுகின்ற போது அவர்கள் தனிமைப்படுத்தப்படுகிறார்கள் என்பதுதான் அதில் உள்கூடாக இருக்கு. நான் தான் சொன்னல, திமுகவில் இருந்து நான் தமிழ் தேசியத்தை வென்றெடுப்பேன்னு சொல்லி சி ஆதித்தனார் சொல்றார். இவங்க திராவிடம் இல்லாத tamilnadu என்று சொல்லுகின்ற போது அங்கேதான் ஒரு ஐயம் ஏற்படுகிறது. பாஜக கழகம் இல்லாத tamilnadu என்று சொல்லுகிறது, இவர் திராவிடம் இல்லாத tamilnadu என்று சொல்லுகிறார்கள். அப்போ இவர்கள் இருவருமே ஏ டீம் பி டீம் கரம் கோர்த்து செயல்படுகிறார் என்பது அவங்க மூலியமாக இது வெளிப்படுகிறது. எனவேதான் அவர்களால் வெற்றி பெற முடியாது. வாக்கு வாக்கு வங்கி பெறலாம். அவர் பெற்றிருக்கின்ற வாக்குகளை நீரோட்டத்தில் நீங்க கடைசியா நீங்க நிறைய அந்த நெடிய வரலாற்றை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆளுங்கட்சி எதிர்கட்சி இதுக்கு நாங்கள் ரெண்டுக்கும் ஓட்டு போட மாட்டோம், நடுலேயே யாராவது ஒருத்தர் வரட்டும்னு சொல்லி அவங்க ஓட்டு போடுவாங்க. இந்த வாக்குகளை எல்லா கட்சிகளும் பெற்று வந்திருக்கிறது. மறுமலர்ச்சி திமுக பெற்றிருக்கிறது, தேசிய முற்போக்கு திராவிட கழகம் பெற்றிருக்கிறது, அதே போன்று பாட்டாளி மக்கள் கட்சி பெற்றிருக்கிறது, அதே போன்று தம் தமிழ் மாநில congress பெற்றிருக்கிறது, இப்போ seeman பெற்றிருக்கிறார். அவர் இப்போ நாளைக்கு கூட்டணியில் மாறினார்னா அவருடைய கலைகளும் அந்த இடத்துல அவர் இல்லாமல் வேற யாராவது தனித்து நிற்கிறவங்களுக்கு அந்த வாக்குகள் பெறப்படும். அவர் நட்சத்திரம் என்கின்ற காரணத்தினால், ஒரு திரைப்பட பின்னணி என்கின்ற காரணத்தினால், புரிதல் இல்லாமல் அந்த உணர்ச்சி தூண்டுகின்ற காரணத்தினால் இளைஞர்கள் இவர் சொல்றதெல்லாம் நடந்துருமோ என்று எண்ணுகின்ற இளைஞர்கள் அவர்கள் வாக்களிக்கிறாங்க. ஆனால் அதால் வெற்றி பெற முடியாது என்பதை அவர் தெளிவா புரிஞ்சுக்கணும்.
இல்ல, அவர் புரியாம தான் இந்த விஷயத்த வந்து தொடர்ந்து தனிச்சு களம் காணணும் அப்படிங்கிற விஷயத்த பண்றார் அப்படின்னுமே நிறைய பேர் சொல்றாங்க. இப்ப விஜயோட கூட்டணி போற போறார் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. நீங்க ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி ஏ டீம் பி டீம் அப்படிங்கிற விஷயம் குறித்து தொடர்ந்து வந்து tamilnadu ல ஒரு பேசுபொருளா மாறிட்டே இருக்கு. seeman அவர்கள் பி டீமா இருக்காரு பாஜகவுக்கு அப்படின்னு சொல்லி, இன்னொரு பக்கம் annamalai வந்ததுக்கப்புறம் பாஜக வளர்ந்துருச்சு அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்கு. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்த வரைக்கும் seeman, vijay, annamalai இவங்க மூன்று பேருமே வந்து திமுக கூட்டணி கட்சிக்கு ஒரு பயங்கர ஒரு நெருக்கடியை கொடுத்துருவாங்களோ அப்படிங்கிற ஒரு பார்வையும் வைக்கிறாங்க.
இவங்க மூணு பேரும் ஒன்றா சேர்ந்தாவே எங்களுடைய வெற்றிகள் ரொம்ப எளிதாக வந்துடும். ஏன்னா கருத்து முரண் கொண்டு கொண்டவர்கள் இவங்க எல்லாருமே. எப்பவுமே தமிழ்நாட்டு மக்களை பொறுத்தவரையிலும் பிரதமரை தேர்வு செய்கின்ற அந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு தனி சிந்தனை ஓட்டத்தில் இருப்பாங்க.
முதலமைச்சரை தேர்வு செய்கின்ற அந்த காலத்துல வாக்குகள் மாற்றி அளிப்பாங்க. அதே வாக்காளர்கள் உள்ளாட்சி மன்றத்தில் வேறு மாதிரியாக தான் முடிவெடுப்பாங்க. எனவே தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் பாஜக என்கின்ற அந்த இயக்கம் வந்து கால் ஊன்ற முடியாது. எப்போ சட்டமன்றத்தில் இப்ப திமுக அண்ணா திமுக கூட்டணி வைத்ததால் தான் அவங்களுக்கு ஒரு நான்கு இடங்கள் பெற்றிருக்காங்க. இல்லைன்னா அவங்களுக்கு அந்த இடமும் கிடையாது. இப்போ அவங்களுக்கு அந்த வாய்ப்பு இருக்குது, தனியா நின்று அவங்களோட செல்வாக்கை காட்டட்டும். எத்தனை இடத்துல வெற்றி பெறாங்கன்னு பார்ப்போம். அல்லது போட்டியிடுவதற்கு ஆட்கள் வராங்களான்னு முதல்ல பார்ப்போம். போட்டியிடுவதற்கு கூட வர முடியாது. எனவே ஒருவேளை இவங்க திணிக்கலாம், நான் பணம் கொடுக்குறேன் நீங்க நில்லுங்க அப்படின்னு ஒருவேளை திணிச்சு அவங்களை நிற்க வச்சாதான் முன்னே கட்டி. ஆனால் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் தமிழ்நாட்டில் எப்பொழுதுமே இருக்காது பாஜகவுக்கு.
இப்போ மதிமுக சார்பாக பதினாலாம் தேதி ஒரு ஆர்ப்பாட்டம். அந்த ஆர்ப்பாட்டத்துக்கான தேவை ஏன் எழுந்திருக்குன்னு நினைக்கிறீங்க?
நடந்த நாடாளுமன்ற புதிய நாடாளுமன்றத்தில் வந்து பட்ஜெட் கூட்டத்தொடர், அதில் வந்து ஒட்டுமொத்தமாக tamilnadu புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது. புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது என்பதனை கடந்து tamilnadu என்ற ஒற்றை சொல்லாடலை கூட பயன்படுத்துவதற்கு ஒன்றிய பாஜக அரசு முடிவெடுத்து அதில் ஈடுபட்டிருக்கிறார்கள். நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவ்வளவுக்கு ஆக்ரோஷமாக பேசுகிறார். ஆனால் தமிழ்நாடு பூர்வீகமாக கொண்டவர்கள் என்பதை குறைஞ்சபட்சம் அவர் புரிந்து கொள்ள என்பது கவலைக்குரிய ஒன்று. இதற்கு மேல ஏன் இந்த நிதி ஒதுக்கல அப்படின்னா, பேர் சொன்னாதான் அதில் நிதி ஒதுக்குமா அப்படின்னு கடந்த காலத்தை இவங்க வந்து திரும்பி பார்ப்பது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. எனவே ஏன் tamilnadu புறக்கணிக்கப்பட்டது? அதுக்கு இப்போ சமீபத்தில் பாஜகவுடைய துணைத் தலைவர் ஒருத்தர் வந்து முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கே பி ராமலிங்கம் அவர் வந்து கோயம்புத்தூர்ல பேட்டி கொடுக்கிறார். இருபதாயிரம் கோடி ரூபாய் நாங்கள் கொடுக்குறோம், சேலத்தை தலைநகராக கொண்டு தமிழ்நாட்டை ரெண்டா பிரிங்க அப்படின்றார். ரெண்டா பிரிப்பதற்கு அவர் சொல்றதுக்கு பதிலாக மோடி கிட்ட போய் இந்தியாவிலேருந்து தமிழ்நாட்டை பிரித்து கொடுன்னு இவங்க இவங்க அப்பீல் பண்ணலாம். tamilnadu குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் என்று சொல்லப்படுகின்ற நான்கு வளங்களை கொண்டது. மிகப்பெரிய பாதுகாப்பரங்களாக கடல்களும் மலைகளும் காடுகளும் ஏராளமாக இங்கு இருக்கிறது. இவையெல்லாம் இருக்கின்ற போது இந்த ஆட்சிக்கு வந்து ஒரு ஆண்டுக்கு வந்து எத்தனை லட்சம் கோடி ரூபாய் நாம் வந்து ஜிஎஸ்டி வரியாக கட்டுறோம். இத்தனை லட்சம் ரூபாய் கட்டி நேர்முக வரி மறைமுக வரி என்று நாம் பார்க்கின்ற போது ஏறக்குறைய நான்கு லட்சம் கோடி ரூபாய் நம்ம வந்து ஒன்றிய அரசுக்கு நாம் கொடுக்குறோம். இதையே நம்ம அவங்க கொடுக்கணும்? இந்த பணத்தை நாமே வச்சு தன்னிறைவு பெற்றால் tamilnadu வல்லரசு நாடுகளுக்கு நிகராக வரும். சிங்கப்பூர், மலேசியா இது போன்ற ஹாங்காங் போன்ற நாடுகளை காட்டிலும் ஜப்பானை விட ரொம்ப சிறப்பாக வரும். சில ஆயிரம் மக்கள் தொகை கொண்டிருக்கிற நாடுகள் ஒரு மிகப்பெரிய வீச்சாக இருக்கின்ற போது பரந்துபட்ட நிலப்பரப்பு, இயற்கை அரண், வளம் எல்லாம் இருக்கிற tamilnadu ஏன் ஒரு தலை சிறந்த நாடாக வரக்கூடாது என்பதை பாஜக சிந்தித்து தமிழ்நாட்டை பிரிப்பதற்கு பதிலாக இந்தியாவிலிருந்து தமிழ்நாட்டை பிரிப்பதற்கு ஒரு வேண்டுகோள் வைத்தால் தமிழ்நாட்டு மக்கள் உங்களுக்கு நன்றி கடன் பட்டவர்களாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் தமிழ்நாடு பிரச்சனை நம்ம பார்த்துக்கலாம் தான் நான் சொல்ல விரும்புகிறேன்.
இல்ல, இப்போ இந்திய அரசாங்கம் வந்து தமிழ்நாட்டை ஏன் இப்படி பாக்குது, ஓரவஞ்சனையோட பாக்குது, நிதி தரல அப்படின்லாம் நீங்க சொல்றீங்க.
எனவே
ஓகே ரைட், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். தமிழ்நாட்டுல வந்து கள்ளச்சாராயம் அதிகமாயிடுச்சு, போதைப் பொருள் அதிகமாயிடுச்சு, சட்ட ஒழுங்கு சரியில்லை அப்படின்னு சொல்லி எதிர்கட்சி தலைவர் edappadi palanisamy அவர் ஒரு பக்கம் போராட்டம் நடத்துறார். இதை பத்தியெல்லாம் வந்து மதிமுக பேசாதா?
நான் என்ன கேட்குறேன்னா, அதிமுக ஆட்சியில் வந்து படுகொலைகளே நடக்கும் இல்லையா? அதிமுக ஆட்சியில் தான் அந்த அம்மா மகாமகம் குளக்கு குளத்து குளிக்க போகும்போது அத்தனை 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 பேர் இறந்தாங்க. எவ்வளவு படுகொலை அந்த ஆட்சியில் நடந்தது? நான் பட்டியலிட்டுனா நிறைய இருக்குது. அவங்க ஆட்சியில் என்னென்னலாம் படுகொலை நடந்தது, எத்தனை என்கவுண்டர் பண்ணாங்க, இதெல்லாம் கட்டுப்படுத்துறது வரலாறுகளே இருக்குது.
இல்ல, அதிமுக ஆட்சியில் நடந்தது சார். அவங்க என்ன சொல்றாங்க, ஒரு மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் வந்து கொலை செய்யப்படுறார், அது திமுக ஆட்சியில தான் நடக்குது, எல்லாரும் வந்து வேடிக்கை பார்க்க வேண்டிய ஒரு சூழல் தான் இருக்கு.
இல்லை, அது வந்து ஒரு துரதிருஷ்டமான ஒன்று தான். ஆம்ஸ்ட்ராங் வந்து ஒரு சமீப காலத்தில் வந்து நிறைய இளைஞர்களை ஊக்குவிச்சு அவர்களெல்லாம் படிக்க வைப்பதற்கான உதவிகள்லாம் செய்தனா நான் அவரை வந்து தனிப்பட்ட முறையில் நான் நன்கு அறிந்தவன். ஆனால் அந்த படுகொலை வந்து இந்த அரசியல் ரீதியாக செய்யப்பட்டது என்பதனை கடந்து அவங்களுடைய தனிப்பட்ட காரணங்களும் நிறையவே இருக்கிறது என்பது இன்வெஸ்டிகேஷன் நம்மளால் புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் இந்த போதையை பொறுத்தவரையிலும் ஒன்றை நான் தெளிவாக சொல்ல விரும்புகிறேன். இந்த நாட்டில் கஞ்சா வருகிறதுன்னு சொன்னால் நீங்கள் வந்து வரலாற்றை நீங்கள் பின்னோக்கி பார்த்தீங்கன்னா இந்த போதையே யார் அனுப்புகிறாங்க பார்க்கணும்னா இது முன்ன ஒரு மிகப்பெரிய அரசியல் இருக்கிறது. சீனம் ஒரு காலகட்டத்தில் வந்து கஞ்சா போதையிலும் அபின் போதையிலும் கவுந்து கிடந்த நாடு. ஆளுகின்றவர்கள் அந்த மக்கள் அடிமைகளாக இருக்கணுன்றாங்க. இங்கே ஏன் தமிழ்நாட்டின் மீது மட்டும் இவ்வளவு வன்மம் வருகிறது என்று சொன்னால், தமிழ்நாட்டு இளைஞர்கள் வீதிக்கு வந்து போராடுகின்றார்கள், ஒன்றிய அரசுக்கு பணிய மறுக்கிறார்கள். எனவே ஒரு தலைமுறையே இவங்க வீழ்த்தணும்னு முடிவெடுக்கிறாங்க. அப்போ நீங்க அசாம்ல தான் நடந்தது, மணிப்பூர்ல தான் நடந்தது, வீதிக்கு வந்து போராடுகின்றார்கள் என்கின்ற போது கஞ்சா இது போன்ற போதை வஸ்துங்களை கொடுத்தோம்னா ஆயுதத்தை கழுத போட்டு அதுக்கு அதுகிட்ட போயிடுவான். பல நாடுகளை நீங்க பார்த்தீங்கன்னா அபிநித்தமே நடந்து கொண்டிருந்தது. தைவான்ல தான் நடந்தது, சீனால தான் நடந்தது. இதெல்லாம் உடைத்தெறிந்த பெருமை யாரோ ஒரு புரட்சியாளர் வந்து அது செய்திருக்கிறார். இப்பவும் அதுதான் இந்திய அரசாங்கமோ அல்லது யாரோ ஒரு அமைப்பு தமிழ்நாட்டை நோக்கி இது போன்ற போதைகளை தொடர்ந்து அனுப்பிட்டு இருக்காங்க.
இல்ல, இது அதிமுக ஆட்சியில் அதிகமா நடக்காம திமுக ஆட்சியில் நடக்குது அப்படிங்கிறது தான் இங்க ஒரு கவலையா இருக்கு.
திராவிட மாடல் ஆட்சியை அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை, ரசிக்க முடியவில்லை. மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் ஆட்சி பொறுப்பு கூறுகின்ற போது தமிழ்நாட்டுடைய நிலைமை கொஞ்ச நேரம் பின்னோக்கி பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு எங்கு பார்த்தாலும் சைரன் ஒலி, எங்கு பார்த்தாலும் பிணங்கள் குவியல் குவியலாக கடந்தது. மருத்துவமனைக்கு போவதற்கே மக்கள் அஞ்சினார்கள். சமூக விலகுகள், தனிமைப்படுத்திக் கொள்ளுதல் என்று அந்த கொரோனா பெருந்தொற்றில் மக்கள் அவதிப்பட்டு கிடந்த போது ஆட்சி பொறுப்பு வரார். எடப்பாடி ஒண்ணுமே செய்யாம தான் இருந்தார். ஆனால் அண்ணன் தளபதி அவர் முதலமைச்சர் ஆனதுக்கு பின்னால் ஒரு மிகப்பெரிய நடவடிக்கை எடுத்து அவரே முன்மாதிரியா போய் கோவிட் ஊசி போட்டுக்கிறது, அதுக்கப்புறம் அவரே அந்த சீருடையெல்லாம் போட்டு உள்ள போய் மருத்துவமனை போய் பார்த்து ஒரு மக்களுக்கு நம்பிக்கை கொடுத்து படிப்படியா எல்லாத்தையும் கட்டுப்படுத்தி சமவெளிக்கு மக்களை கொண்டு வருகின்ற சூழலில் அவர் வெற்றி பெற்றதற்கு பின்னால் நல்லாட்சி தருகின்ற சூழல் வருகிறது. இல்லம் தேடி கல்வி, இல்லம் தேடி மருத்துவம், விலையில்லா கட்டணமில்லாத பேருந்து, இப்போ மாணவர்களுக்கான உதவித்தொகை, பெண் மாணவிகளுக்கான உதவித்தொகை, காலை உணவு திட்டம், இப்படி எண்ணற்ற அதிசயங்களை திட்டங்களை உருவாக்கி ஒரு மிகப்பெரிய ஆட்சியை அண்ணன் தளபதி அவர்கள் வழங்கி கொண்டிருக்கின்ற போது இதை எப்படியாவது இடையூறு செய்யணுன்ற முடிவில் இப்போ இது மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகளை கொண்டு வந்து இந்த இதெல்லாம் உங்க ஆட்சியில் வந்து சீர்கேடுன்னு சொல்றாங்க. அப்ப என்ன ஆகுனா, இவ்வளவு திட்டங்களை செய்திருக்கிறார்ல. இப்ப tamilnadu ஏறக்குறைய ஏற்கனவே வந்து ஏழாம் இடம் எட்டாம் இடமோ தொழில் முனைவோர்ல இருந்தது. இப்ப ரெண்டாம் இடத்துக்கு tamilnadu வந்திருக்குது. இப்ப அமெரிக்காவுக்கு போக போறாரு, இன்னும் ப முதலீட்டாளர்கள் கொண்டு வர போறாரு. அப்போ ஒரு பிரதமர் செய்ய வேண்டிய காரியம் இதெல்லாம். வெளிநாடுகளுக்கு போய் முதலீடுகள் கொண்டு வருவது ஒரு நாட்டுடைய பிரதமர் தான் செய்கிறாரு. ஆனால் அதை கடந்து இந்தியாவிலேயே ஒரே ஒரு முதலமைச்சர் மட்டும் வெளிநாடு சென்று தொழில் முனைவர்கள் கொண்டு வருகிறாருன்னா tamilnadu முதலமைச்சர் மட்டும்தான். ஒரு பிரதமர் வந்து மணிப்பூர் பட்டி எரிந்தது, அங்க போகவே இல்லை. இங்க வந்து கேரள இந்தியா விளையாட்டு நடந்தது. குரல் கொடுக்க வேண்டிய இந்திய அரசாங்கம் என்ன பண்ணிச்சு? குரல் கொடுக்கல. ஆனால் அண்ணன் தளபதி தான் அறிக்கை கொடுத்தார். மணிப்பூர் அரசுக்கு கடிதம் எழுதினார். உங்க நாட்டில் உங்க மாநிலத்தில் நிறைய விளையாட்டு வீரர்கள் இருக்காங்க, அவங்கள தமிழ்நாட்டுக்கு அனுப்புங்க, நாங்கள் அவங்களுக்கு உண்டு உறைவிடம் கொடுத்து அவங்களை பயிற்சி கொடுக்குறோம், விளையாட்டில் பங்கேற்கட்டும்னு சொன்னார். அதை செய்து வைத்த பெருமை அண்ணன் தளபதி அவர்களுக்கு உண்டு. ஒரு எதிர்கட்சி தலைவர்னா ஏதோ ஒரு எது எதிர் சிந்தனையால் மட்டும் அல்ல. எதிர்கட்சி என்று சொன்னாலே எதிர்கட்சி தலைவராக ராகுல் காந்தி இருக்கிறார்னா is not only opposition leader as well is a shadow prime minister. அவர் நிழல் பிரதமர். அதுபோல்தான் எதிர்கட்சி தலைவராக இருக்கின்ற அண்ணன் தளபதி அவர்களும் அந்த இடத்துக்கு வருகிறாங்க. கேரளாவில் பிரச்சனை, ஐந்து கோடி ரூபாய் உடனடியாக நிதி கொடுத்தார். அதோடு மட்டுமல்ல, குழுவையே தமிழ்நாட்டிலிருந்து குழு அனுப்பிச்சு அங்கே போய் அவங்களை பாதுகாக்க வேண்டிய கடமைக்கு tamilnadu அரசு ஈடுபட்டுச்சு. பிரதமர் நேத்து தான் போயிட்டு வந்திருக்கிறார். நடந்த உடனேயே ஒரு பிரதமர் போயிருக்கணும், அந்த மக்களை போய் பாதுகாத்திருக்கணும்ல. காக்க தவறிய அரசாங்கம் மோடி அரசாங்கம் இருக்குது. எனவே இதெல்லாம் திசை திருப்புவதற்கு சாராயம் படுகொலை நடக்குது, சட்டம் ஒழுங்கு சரியில்லை, போதை வஸ்து தமிழ்நாட்டில் வருது, இதை சொல்லி திரு திசை திருப்ப பார்க்கிறார்கள். தமிழ்நாட்டில் நீங்கள் என்ன பண்ணாலும் வெற்றி பெற முடியாது என்பது கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பதுக்கு நாற்பது என்ற வெற்றியை தந்திருக்கிறார்கள்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதான் நடக்கும். பொறுத்திருந்து பார்த்தா அவங்களுக்கு புரிஞ்சு கொள்வார்.
அதான் விரைவில் udhayanidhi stalin துணை முதலமைச்சராக போறார் அப்படிங்கிற செய்திகள் அதிகமாக வந்துட்டு இருக்கு. இதை எப்படி பார்க்குறீங்க?
அது அவங்க கட்சியோட விவகாரங்கள், அவங்க கட்சி தான் அது குறித்து அவங்க அவங்க கட்சி எடுக்க வேண்டிய முடிவு. அதால் அது அவங்க அவங்க கருத்து, அதில் நான் எதுவும் கருத்து சொல்ல விரும்பல. அதில்
ஓகே சார், நிறைய விஷயங்கள் குறித்து பேசியிருக்கோம். நேர்காணல் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
ஐபிசி தொலைக்காட்சிக்கு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற சார்பில் எங்கள் அன்பு தலைவர் vaiko சார்பில் நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக்கிறோம். நன்றி.
ஸ்டார் மூவிஸ் பிரசன்ஸ் தியாகராஜன் இயக்கத்தில் பிரசாந்த் நடிப்பில் அந்தகன் வெற்றி நடை போடுகிறது.
எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். The Chennai சில்க்ஸின் தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.